நிலவரம் என்ன, விவரங்களை சொல்லுங்க.
நடிகர் ரஜினிகாந்த் உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று இரவு சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அதாவது ரஜினிகாந்திற்கு வயிற்று வலி, லேசான வயிற்று வலி காரணமாகவும் அந்த வயிற்றில் சிறிதளவு கட்டி இருப்பதாகவும் நேற்றைய தகவல் இருந்தது. அதன் அடிப்படையில் நேற்று இரவே அவர் சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். நாம் தற்போது அப்போலோ மருத்துவமனை முன்பு தான் இருக்கிறோம். ஒளிப்பதில் ஜெகபிரி நமக்கு அதனை காட்டிக் கொண்டிருக்கிறார். அதாவது நடிகர் ரஜினிகாந்த் இதற்கு முன்பாக வேட்டையின் படப்பிடிப்பில் இருந்து அதனை முடித்திருக்கிறார். அதனை முடித்த பிறகு இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் தொடர்ந்து நடித்து வருகிறார். அந்த படப்பிடிப்பானது ஹைதராபாத்தில் நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து படப்பிடிப்பில் இருந்து வரும் அவர் வயது மூப்பு காரணமாகவும், அதாவது அவருக்கு 70 வயது ஆகியுள்ள காரணத்தால் தொடர்ந்து செரிமான பிரச்சனை இருந்து வந்துள்ளது. அதன் காரணமாக நேற்று இரவே அவர் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இதுக்கு முன்பாக கூட அவர் 2020ஆம் ஆண்டு கூட உடல்நலக் குறைவு காரணமாக கூட இங்கு அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதாவது அப்போதைய அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி இருந்த ரஜினிகாந்த் அப்போது உடல்நலக் குறைவு காரணமாக அனுமதிக்கப்பட்டிருந்தது, அதிலிருந்து பின்வாங்கியிருந்தார். அதன் பிறகு தற்போது இந்த படப்பிடிப்பின் போது வயிற்று வலி ஏற்பட்டதன் காரணமாகவும் செரிமான பிரச்சனை இருப்பதன் காரணமாகவும் தற்போது சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள அப்போலோ மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த தகவல் அறிந்து நேற்று இரவே ரஜினிகாந்தின் ரசிகர்கள் அப்போலோ மருத்துவமனையில் கூடியிருந்தனர். அதன் அடிப்படையில் மருத்துவர்கள் அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சாதாரண ஒரு மருத்துவ பரிசோதனைக்காக தான் அவர் இங்கு வந்துள்ளார் என்ற தகவலை நேற்று சொல்லியிருந்ததாகவும், அதன் பிறகு ரசிகர்கள் இங்கிருந்து கலைந்து சென்றதும் தகவல் வெளியாகி இருந்தது. அதன் அடிப்படையில் இன்று காலை 6 மணி முதல் ரஜினிகாந்திற்கு அந்த உடல் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதாவது ஆஞ்சியோ என சொல்லப்படும் இதயத்திற்கு செல்லும் இரத்த குழாய்களில் ஏதேனும் அடைப்புகள் உள்ளதா என்று பரிசோதனையும் இன்று காலை 6 மணி நடைபெற்று வருவதாகவும் மருத்துவர் சாய் சுரேஷ் அவர்களின் மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டு வருவதும் தகவல் தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ரஜினிகாந்தின் மனைவி லதா ரஜினிகாந்த் அவருக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லை என்பதும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சற்று நேரத்துக்கு முன்பாக கூட தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தனது எக்ஸல பக்கத்தில் நண்பர் ரஜினிகாந்த் நலமுடன் இருக்க விழைகிறேன் என்றும் ஒரு பதிவினை பதிவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் தற்போது ரஜினிகாந்திற்கு இந்த மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நாம் தற்போது அப்போலோ மருத்துவமனை நின்று கொண்டிருக்கிறோம். ஒளிப்பதிவு ஜெகப்பிரியன் அதனை காட்டிக் கொண்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் இன்னும் சற்று நேரத்தில் அவருக்கு அந்த மருத்துவ பணியை மேற்கொண்டு வருகிறது. இன்று மாலை அல்லது நாளை காலைக்குள் அவர் முழுவதுமாக டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி சுகந்தகுமார்.